சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகள். அடுத்த வருஷம் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான அஸ்திவார அமைப்புகள், அறிமுக அமைப்புகள் கொடுக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ராஜ யோகாதிபதி மற்றும் உங்களுடைய ராசிநாதன் எல்லாமே குருவின் தொடர்பில் இருக்கிறனால மனசு உடம்பு ரெண்டுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கடுமையான அமைப்பில் இருக்குது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அதாவது இறைவன் இருக்கிறான், பரம்பொருள் இருக்கிறது, நம்ம நல்லா இருப்போன்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்திற்கு வந்து அவரும் குருவின் பார்வையில் வந்துடுறார். ராசிநாதனோ ராசியோ குருவின் பார்வையில் இருந்தாலே பெரிய நன்மைகள் ஏற்படும் என்பது ஒரு ஜோதிடத்துடைய ஒரு விதி. ஆக ராசிநாதன் 5ஆம் இடத்திற்கு மாதத்தின் பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு பிறகு வந்து குருவின் பார்வையில் வர்றதுனால அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய மாதமாக அப்படியே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. என்னங்க அதிர்ஷ்டம் செயல்படும்? வயதிற்கேற்றாற் போல் என்ன என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ, எது எது உங்களுக்கு கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாத ஆரம்பத்திலேருந்தே சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதத்தில் உறுதி நிகழ்வுகள், இவரை கல்யாணம் பண்ணலாம் அவரை கல்யாணம் பண்ணலான்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனசு ஸ்திரப்படக்கூடிய அமைப்பு, ஒரு வேலை தொழில் நல்லா இல்லாதவங்களுக்கு அதற்கான அமைப்பு. அதிர்ஷ்டமே இல்லைங்க, நானும் வேலை செய்கிறேன் அவரும் வேலை செய்கிறார், நானும் தொழில் பண்ணுறேன் அவரும் வேலை தொழில் பண்ணுறார், எனக்கு 10 ரூபா தான் கிடைக்குது அவருக்கு மட்டும் 100 ரூபா கிடைக்குது. இந்த மாதிரியாக உழைத்தும் நம்ம களைச்சே போனோம் ஆனால் நல்ல பலன் இல்லையே என்று நினைக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் உழைப்பிற்கேற்றாற் போல ஊதியம் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல மாதமாகவே இந்த மாதத்தை சொல்லலாங்க. 5ஆம் பாவகம் புத்திரர்களை பற்றிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதம் முழுவதுமே 5ஆம் பாவகம் வெகு புனிதமாக இருக்கிறது சூரியன் செவ்வாய் அமைப்பில். கடந்த காலத்தில் பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, நமக்கு பிறகு இவங்க என்ன செய்ய போகிறாங்களோ, அல்லது நம்ம தொழிலை இவங்க எடுத்து செய்வாங்களா, நம்முடைய பேரை காப்பாற்றுவாங்களான்னு சிம்மராசிக்காரர்களில் நிறைய பேர் வந்து பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை நிலைமைகளும் மாறப்போகிறது. தூர இடத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் திரும்ப வரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, அல்லது ஏதாவது ஒன்றில் இவர் தான் இப்படித்தான் என்பதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய நிலைமை என சிம்மராசிக்காரர்களுக்கு சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சிம்மராசிக்கார சகோதரிகளுக்கு கணவர் பேரில் இருந்து வந்த வருத்தங்கள்லாம் இப்போது விலகும். கணவருக்கு உடம்பு சரியில்லை, கணவருடைய பொருளாதார முன்னேற்றம் நல்லா இல்லை, அவர் எப்படி கடன் வாங்கினார், என்ன பண்ணார், இவ்வளோ காசையும் தெரியலன்ற மாதிரியாக கணவன் மனைவிக்குள் 7ஆம் இடத்து ராகுவின் காரணத்தினால ஒரு பிணக்குகள், நம்ம சொல்கிறதை இவர் கேட்க மாட்டேன்றாரு, அவர் சொல்கிறதும் சரி செய்கிறதும் சரியா இல்லைன்ட்டு ஒரு மாதிரியான சூழ்நிலையில் இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்குமே சொந்த வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய, குடும்பத்தில் நிம்மதி இருக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்போது.